டிஎம்கே இதே மாதிரியான பொள்ளாச்சி விவகாரத்தில் எப்படி அதை மூவ் பண்ணி புஷ் பண்ணி ஒரு பியர் ப்ரெஷரை, சோஷியல் ப்ரெஷரை கிரியேட் பண்ணாங்களோ அந்த இடத்துல அப்போசிஷன் இன்றைய எதிர்கட்சிகள் அப்படி நகரலன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
கண்டிப்பாக அது வந்து சரியான உதாரணம். அதாவது உங்கள் எதிரிகளிடமிருந்தும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். வாங்க, நல்ல எதிர்கட்சியாக எப்படி செயல்படணும்னு திமுக கிட்ட இருந்து அண்ணா திமுக கற்றுக்கணும். திமுக வந்து என்றைக்குமே ஒரு மிகச்சிறந்த எதிர்கட்சியாக இருந்திருக்கிறது. கடந்த 75 ஆண்டு கால அதனுடைய வரலாறில் கிட்டத்தட்ட அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 46 47 ஆண்டுகள் எதிர்கட்சியாகவும், மீதம் இருக்கக்கூடிய காலங்கள் 26 27 ஆண்டுகள் ஆளும் கட்சியாக இருந்திருக்காங்க. திமுக என்றுமே மிகச்சிறந்த எதிர்கட்சியாக இருந்திருக்கிறது. ஆனால் திமுக ஒருபோதும் நல்லதொரு ஆளும் கட்சியாக இருந்தது கிடையாது. இதுதான் உண்மை. அதனால் நீங்கள் திமுக கிட்ட இருந்து எதிர்கட்சியாக எப்படி செயல்பட வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மாதிரி கற்றுக்கொள்வதற்கான ஆர்வமோ புத்தியோ அண்ணா திமுக இல்லை. எதை எதையோ பேசின்னு கிடக்குறாங்க அவங்க. உங்கள் இப்போ தானே கண்ணு முன்னால் 6-5 வருஷத்துக்கு முன்னால் பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, ஃபிலிக்ஸ் ஜெயராஜ் கஸ்டோடியல் டெத்துலலாம் திமுக வந்து எப்படி வந்து சிறப்பான எதிர்கட்சியாக செயல்பட்டது. அரசாங்கத்தை அடிப்பணியை வச்சாங்கல்ல. அப்போ திமுகவை பார்த்து நீ கற்றுக்கணும். கற்றுக்கலன்னா நீ அது ஆளை தகுதி இல்லைன்னு அர்த்தம். மறுபடியும் திமுக ஆட்சி தான் தொடரப்போகுது. நீங்கள் கற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள். இன்றைக்கு இவ்வளோ தொழில்நுட்பம் கையில் இருக்குது, நீங்கள் வந்து அதை கற்றுக்க உங்களால் உங்களுக்கு தெரியல, அவ்வளோதான். முதல்ல எடப்பாடி பழனிசாமி சென்னையில் உட்காந்து அரசியல் பண்ணணும். சேலத்தில் உட்காந்து அரசியல் பண்ணாருன்னா அது எடுப்படாது.
இந்த விஷயமா சம்பந்தமாவே 48 முதல் 48 மணி நேரத்துக்கு ஒரு பிரஸ் மீட்டு வரல, ரொம்ப அறிக்கை தான் ரிலீஸ் ஆகுதே தவிர ஆன் ஃபீல்டுக்கு அவர் வரல.
அறிக்கை தான் கொடுக்குறாரு. அதுவும் வந்து இங்கே சேலத்தில் உட்காந்துட்டு அறிக்கையோ பேட்டியோ கொடுத்து எடுப்படாது. சென்னையில் கொடுத்தா அது நேஷனல் ஃபீடு, சேலத்தில் கொடுத்தா டிஸ்ட்ரிக்ட் ஃபீடுன்னுவாங்க, ஸ்டிங்கர் ஃபீடுன்னுவாங்க. இந்த குறைஞ்சபட்ச புரிதல் கூட ஏன் எடப்பாடிக்கு இல்லைன்னு என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சென்னை என்பது தலைநகரம். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ தலைநகரத்துலேருந்து நீ ப்ரெஸ் மீட் கொடுத்தா தான் அது வந்து பரவலாக போகும். உங்களால் இந்த அடிப்படை பால பாடத்தை கூட கற்றுக்க முடியலையே. ஆகவே எதிர்கட்சிகள் நல்லதொரு வாய்ப்பையும் இழந்து கொண்டிருக்கிறார்கள் தான் எனக்கு தெரியுது. ஓரளவு ப்ரெஷரை எக்ஸர்ட் பண்ணுறாங்க, ஆனால் பெரிய அளவில் அவங்களால கொண்டு போக முடியல. இயற்கையும் திமுக துணை புரியுது. இப்போ பாருங்கள், மன்மோகன் சிங் மரணம் வந்துடுச்சு. இந்த 2-3 நாள் இதை வச்சு அப்படியே 7 நாள் துக்கம் அப்படி இப்படின்னு அல்வா கொடுத்து நகர்த்திடுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஊற போட ஊற போட வந்து கவனம் திசை திரும்பும். ஆகவே திமுக தன்னிடம் இருக்கக்கூடிய கட்சியின் பலம், அதிகார பலம், உளவுத்துறை, பணம், மீடியா, இதை வச்சு பிரச்சனையை வந்து ஊற போட்டுக்கிட்டு இருக்குது. எதிர்கட்சிகளுக்கு எதிராக இந்த பிரச்சனையை திருப்பி விட்டுக்கிட்டு இருக்குது. இதை சாதுரியமாக அரசியல் பண்ணி திமுகவை ஒரு இக்கட்டில் கொண்டு போய் நிறுத்தக்கூடிய, லாக் பண்ணக்கூடிய வேலையை செய்யக்கூடிய அரசியல் சாமர்த்தியம் எதிர்கட்சிகளுக்கு இல்லை என்பதுதான், குறிப்பாக ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் இல்லை என்பதுதான் துரதிருஷ்டவசமான உண்மை.
குறைஞ்சபட்சம் making them accountable for their mistakes இடம் இருக்கு இல்லையா?
S, அதை நீ செய்யணும்ல. நீ வந்து இந்த எஃப்ஐஆர் அந்த சம்பவத்தை விட நீ கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது எஃப்ஐஆர் லீக் ஆனது யார்? நீ டார்கெட் பண்ணணும், போலீஸை டார்கெட் பண்ணணும் கம்ப்ளீட்டாக வந்து இதுக்கு பதில் சொல்லு நீ என்று அவங்கள கழுத்தை பிடிக்கணும். இதே திமுக ஆட்சியில் எதிர்கட்சியாக இருந்தாலும் அதை தான் செஞ்சுருப்பாங்க. ஒரே நேரத்தில் 3 எனிமையை வச்சு சண்டை போட முடியாது. ஒரு நேரத்தில் ஒரு எனிமையை வச்சு தான் நீ சண்டை போடணும். அப்போ அதை பண்ணுறதுக்கு உங்களால் முடியல, உங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜியும் இல்லை, உங்களுக்கு அந்த புரிதலும் இல்லை. ஆகவே இது திமுக அவங்களுக்கு சாதகமாக தான் போய் கொண்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
வழக்கமாக கவர்னர் RN Ravi அவர்களுக்கும் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டருக்கும் எப்பயுமே ஒரு கிளாஷ் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அஃப்கோர்ஸ் பொன்முடியினுடைய மாற்றத்துக்கு கூட சில விஷயங்கள் சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ இந்த விவகாரத்தில் அவர் சான்சலராக இருக்கிறார் எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும். பட் அவர் அப்படி ஒரு அன்யூஷுவல் சைலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத, இது அண்ணாமலை இந்த பக்கம் டைவர்ட் பண்ணுறதையும் அவர் இதில் கருத்து தெரிவிக்காமல் இருப்பதும் ஒரே இடத்துல ஒரு புள்ளியில வந்து ஜாயிண்ட் ஆகுது அந்த இடம்.
கண்டிப்பாக நல்ல பாயிண்ட் சொன்னீங்க. அவர் எல்லாத்துக்கும் வாய் திறக்கிற ரவி, அதுவும் யூனிவர்சிட்டியில் அவர் தான் சான்சலர். அங்கே வைஸ் சான்சலர் இல்லை. வைஸ் சான்சலர் இல்லைன்னா பொறுப்பு registrar. Registrar must be made accountable. ஆனால் ரவி வாயை திறக்காமல் இருக்கிறது, எல்லாத்துக்கும் வாய் திறக்கிற ஆளுநர் ரவி ஏன் அமைதியாக இருக்கார்? அது என்ன உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல. சமீபத்தில் தான் மோடி அமித்ஷாவெல்லாம் அவர் பார்த்துட்டு வந்தார். 3 கவர்னரை மாற்றுறாங்க, அவரை மாற்றுவாங்கன்னாங்க, மாற்றலை,
எக்ஸ்டெண்ட் பண்றோங்கிறதையும் கூட அஃபிஷியலாக சொல்லாமல் வச்சிருக்காங்க.
சொல்லலை. அதுதான் ரொம்ப மோசம். எக்ஸ்டென்ஷன் வந்து சொல்லுவாங்க, எக்ஸ்டென்ஷனையும் சொல்லலை. டில் ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவர் கவர்னர்ன்றது தான் பொருள் அதுக்கு. இது ரொம்ப அட்ஹாக் அரேஞ்ச்மெண்ட் இது. ஆனால் எல்லாத்துக்கும் வாயை திறக்கிற ரவி இதுக்கு வாயை திறக்கல. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அது
ஆச்சரியமானது. ஏன்னா கவர்மெண்ட் ஒரு விசி சர்ச் கமிட்டி போட்டால் அது அது நல் அண்ட் வாய்டுன்னு டிக்ளேர் பண்ணிட்டு இவர் ஒரு கமிட்டி போடுறாரு. இந்த லெவலுக்கு மோதல் இருக்கும் பொழுது ஆப்வியஸா நீங்க அதில் அக்கௌண்டபிள் வைக்கணுங்கிற இடம் வந்திருக்கும் இல்லையா?
நேச்சுரலி. அப்போ இந்த சம்பவத்துக்கு வந்து நீ வைஸ் சான்சலர் போடுற போடலை அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை.
நீங்க சான்சலர்,
நீ chancellor, dignity of women involved, serious issue இது. அப்போ இதை பற்றி ஏன் கவர்னர் வாய் திறக்கல? இவர் வாய் திறக்காத கவர்னர் கிடையாது. இவர் எல்லாத்துக்கும் முண்டி அடிச்சுட்டு வந்து முந்திரி கொட்டை மாதிரி கருத்து சொல்கிற கவர்னர் ஏன் அமைதியாக இருக்காருன்னா, more what more than meets the ஐன்வாங்க. வேறு என்ன உள்கூத்து நடக்குதுன்றது நமக்கு தெரியாது. எப்படி பார்த்தாலும் இதுவும் ரொம்ப அந்த கவர்னரோட சைலன்ஸ் வந்து it's interesting. அவர் அமைதியாக இருக்க மாட்டார், இருக்கக்கூடிய ஆளும் கிடையாது. அவர் அமைதியாக இருக்காருன்னா வேற என்ன டீல் ஓடுதுன்றது தான் நமக்கு புரியல.
ஏன்னா ஒருத்தர் சேலத்துல இருந்து அரசியல் பண்றாரு, இன்னொருத்தர் சாட்டையால் அடிச்சு கவர்னர் சைலண்ட்டு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனையூர்ல வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு பாலிடிக்ஸ்ங்கிறதும் போது அவரும் சில அறிக்கைகள் விட்டுருக்காரு. அந்த ஃப்ரேமை மட்டும் யாருக்கு பிறந்த நாள் நினைவு நாளோ அன்னைக்கு வைக்கிறாங்க. இப்போ இப்படி இருக்கக்கூடிய பிளேஸை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? டிஎம்கேக்கு
அதுதான் DMK is the lucky, Stalin is the luckiest chief minister. நம்ம ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லையும் சொல்கிறது தான் இப்பயும் சொல்கிறோம்.
ஏன்னா எம்ஜிஆருக்கு கருணாநிதி, கருணாநிதிக்கு ஜெயலலிதா, ஜெயலலிதா கருணாநிதி, எடப்பாடிக்கு ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர்கள் வலுவுடன் இருந்த மாநிலம் Tamil Nadu. For the first time in Tamil Nadu history 75 வருஷத்தில் 77 வருஷத்தில் ஸ்டாலினுக்கு எதிர்க்கட்சி தலைவரே எதிர்க்கட்சியே இல்லை. எதிர்க்கட்சியே இல்லாமல் ஒரு முதலமைச்சர் இருப்பது அந்த முதலமைச்சருக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கலாம், மாநிலத்துக்கு துரதிர்ஷ்டவசமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இடிப்பாறை இல்லை ஏமராமணன் கெடுப்பார் இல்லானும் கெடும். ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு, வளமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்க்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. சரியான உதாரணம் 2017-21 Edappadi government was weak government, but opposition was strong. Edappadi அரசு பலவீனமான அரசான எதிர்க்கட்சியான திமுக பலமாக இருந்தது. இன்னைக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட் பலமாக இருக்குது, எதிர்க்கட்சிகள் பலவீனமாக இருக்கின்றன. இது மிக மிக ஆபத்தானது, ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. மறுபடியும் சொல்கிறேன், ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்க்கட்சி இருக்கக்கூடாது பலவீனமாக. துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு அதுதான் யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது.
கூட்டணிகளுக்கான கெமிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும் பொழுது தொடர்ந்து 3 எலெக்ஷன்ஸில் சப்சிக்வெண்ட்டாக இன்னைக்கு இங்கே இருக்க டிஎம்கே தலைமையிலான அலைன்ஸ் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அது 2019 எலெக்ஷனுக்குன்னு உருவாங்கல்ல, அதுக்கு முன்னாடியே 2017லேயே ஃபார்ம் ஆகி கொண்டு வந்ததுங்கிறது ஒரு கேடஸ்குள்ள ஒரு ஜெல்லிங்கை கொண்டு வந்ததுன்னு சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி அதே மாதிரியான எலெக்ஷனுக்கு முன்பான அந்த 1.5 ஆண்டுகளுக்கான ஸ்பேஸை இந்த தமிழ்நாடு அப்போசிஷன்ஸ் நோக்கி நகர வேண்டிய ஒரு தேவை இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா?
கண்டிப்பாங்க. அப்போசிஷன் இவ்வளோ வீக்காக இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லைங்க. தமிழ்நாட்டுக்கு உண்மையிலேயே இன்றைய தேவை வலுவான எதிர்க்கட்சி, பிஜேபி தவிர்த்த வலுவான எதிர்க்கட்சி, பிஜேபியை தவிர்த்த வலுவான எதிர்க்கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுகிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கி அவ்வளவு தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அரசே வந்து தவறுகளை கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு ஒரு வலிமையான எதிர்க்கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவை. பிஜேபியை தவிர்த்த ஒரு வலிமையான எதிர்க்கட்சியை உருவாக்க வேண்டிய பொறுப்பு அதிமுகவுக்கு இருக்கிறது, பிரதான எதிர்க்கட்சிக்கு. ஆகவே இது இந்த சீரியஸ்னஸ் அவங்களுக்கு புரிஞ்சுதுன்னா அது அவங்களுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. ஏன்னா இப்போ எங்கே போனாலும் முதலமைச்சர் வந்து 200+ தான் பேசுகிறார். தினம் தினம் 200+ன்னு ஒரு ஆட்சியாளர்கள் பேசுவது ரொம்ப அருவருப்பானதாக இருக்கிறது. இன்னும் 1.25 வருஷம் இருக்குது. இந்த 1.25 வருஷத்தில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியில் பல வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றவே இல்லை. குவாலிட்டேட்டிவாக பார்த்தீங்கன்னா 10% தான் நிறைவேற்றிருக்கீங்க.
மோடியாவது 1.5-2 மாதத்துக்கு முன்னாடி தான் பேசினார் 400
முன்னால் தான் பேசினார். நீங்கள் தொடர்ந்து இதை பேசுறதுன்றது ரொம்ப ரொம்ப மைண்டு ரொம்ப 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 மலிவான அவலமான அரசியலாக இருக்குது. ஆட்சியில் கவனம் செலுத்த வேண்டியவர்கள் 200+ என்று பேசுவது அவருடைய ப்ரியாரிட்டிஸ் வந்து எப்படியாவது ஜெயிச்சு உக்காந்துக்கணும். மக்களை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. அவ்வளோ பிரச்சனை இன்றைக்கி ஓடிட்டு இருக்குது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இப்போ சாதி கொடுமைகள் அதிகமாக இருக்குது. ஏன் அவங்க கூட்டணி கட்சியான திமுகவோட கூட்டணி கட்சியான சிபிஎம் ரெண்டு நாள் மேலே பெரியார் நினைவு நாள் அன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, அதிக இப்போ ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் அதிகரித்து விட்டன. பெரியார் பெரியார்னு வாய் வழியாக சொல்கிறாங்களே ஒழிய நடைமுறையில் இவங்க யாரும் எதையுமே செயல்படுத்த கைவிட்டுட்டாங்கன்றாரு.
50 ஆண்டுகளில் படிப்படியாக கைவிட்டுட்டாங்க.
50 ஆண்டுகளில் பெரியாரை படிப்படியாக கைவிட்டுட்டாங்க, ஆணவ கொலைகள் தலைவிரிச்சு ஆடுது, சாதி வெறி தலைவிரிச்சு ஆடுதுன்றாரு சிபிஎம் பாலகிருஷ்ணன். அப்போ வெறும் உதட்டளவில் பெரியாருக்கு அஞ்சலி செலுத்தி ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அப்போ நிச்சயமாக 26ல் ஆட்சி மாற்றத்துக்கான தேவை மிக வலுவாக தான் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் யார் இதை முன்னெடுப்பது? எந்த எதிர்க்கட்சி ஒற்றுமை, பாஜக தவிர்த்த எதிர்க்கட்சி ஒற்றுமை எந்த அளவுக்கு சாத்தியம்னு பார்த்தீங்கன்னா மலையளவு சவால்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. மதசார்பற்ற சக்திகள் ஒருங்கிணைந்து இதை பற்றி யோசிக்கணும். ஏன்னா இன்றைய திமுகவின் போக்கு என்பது நம்பிக்கை தருவதாக இல்லை. வாஜ்பாய் பிறந்த நாளைக்கு ஸ்டாலின் கொடுத்த செய்தியே வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு செய்தி. வாஜ்பாயை தனிப்பட்ட முறையில் புகழ்கிறதும் வாஜ்பாய் வந்து மதவெறி இல்லாதவர்களும் அபத்தமான கருத்துக்கள்.
இது வெறுமனே ராஜ்நாத் சிங் இங்க சமாதியில சுத்தினதோட லிங்க் பண்ணி அதுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட்னு பார்க்க முடியுமா?
கவுண்டர் பார்க்க முடியாது. அதை தாண்டி வந்து இவங்க வாஜ்பாய்க்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறது அபத்தமானது. 2003 டிசம்பர் 10 முரசொலி மாறன் செத்து 15 நாளில் அன்றைய பாஜக அரசுலேருந்து வெளியில் வரும்போது எதை சொல்லிட்டு திமுக வெளியில் வந்ததுன்னு அன்றைக்கு திமுக தலைவர் கருணாநிதி வெளியிட்ட அறிக்கையை ஸ்டாலின் ஒரு தடவை படித்து பார்த்தாருன்னா கூட நேற்றைக்கு வாஜ்பாய் பிறந்த நாளைக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்த்து செய்தியை அனுப்பியிருக்க மாட்டார். ஆகவே ஆபத்தான பாதையில் திமுக அரசு சென்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மதசார்பற்ற சக்திகள் ஒருங்கிணைய வேண்டிய அவசியம் இருக்கிறது. குறிப்பாக 26 தேர்தலில் ஒன்றுபட்ட எதிர்க்கட்சிகள், ஒரு யுனைடெட் அப்போசிஷன் ஃப்ரண்ட், பிஜேபி தவிர்த்த பிஜேபி இல்லாத ஒரு எதிர்க்கட்சி அணியை கட்டமைப்பதற்கான தேவை மிக அதிகமாகவே இருக்கிறது. பட் யாருக்கும் அதை பற்றி கவலை இருப்பதாக தெரியல. திமுகவோட தோழமை கட்சிகள் மனசாட்சியை அடகு வைத்து திமுக காலடியில் கொத்தடிமைகளாக உட்கார்ந்திருக்கிறார்கள். அகைன் நான் சொல்கிறேன், எதிர்கட்சிகளே இல்லாமல் இருப்பது தான் இன்றைய தமிழகத்தின் அவலமான ஒரு நிலைமை. இதுதான் ஜனநாயகத்துக்கு மிக மிக ஆபத்தானது.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். நீங்கள் சமீபத்தில் சில இடங்களில் பதிவு செஞ்சுருக்கீங்க, ஒரு ஆட்சி வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா ஆல்டர்னேட்டை பற்றி பெருசாக கவலைப்படாமல் கூட ஓட்டிங் பேட்டர்ன் கடந்த காலத்தில் இந்த இருந்திருக்கு.
எஸ்,
ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, 4 இடத்துல வேட்புமனு தாக்கல் செய்து அதற்கு முன்பாக ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட ஜெயலலிதா அவர்களுக்கு வாக்கு செலுத்தி தான் 2001 ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அப்படியான ஸ்பேஸ் வரும்போது, பட் இன்னைக்கு ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு பாஸ்டரிங் இருக்கும்ல, அவங்க வந்து ஒரு பலமானவர்கள் என்று காட்டுவதற்கான ஒரு பாலிடிக்ஸை 96 தோல்விக்கு பிறகு அவங்க செஞ்சாங்க. 98, 99லேயே அவங்களால ஒரு வயபிள் ப்ரொபோர்ஷன் ஜெயிக்க முடிஞ்சுது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
18 சீட் ஜெயிக்க முடிஞ்சது.
பட் அந்த பர்செப்ஷனை இன்னைக்கு இருக்க அதிமுக தவற விட்டுக்கிட்டு இருக்காங்கிற ஒரு கொஷினை தான் நம்ம இந்த இடத்துல கேட்க வேண்டியது இருக்கா?
உண்மை, தவற விட்டுக்கிட்டு இருக்காங்கன்றது தான் உண்மை. அதில் 4 கோஷ்டியாக பிரிஞ்சு கிடைக்கிறது, ரெட்டைலைக்கு போய் அங்கே சண்டை போடுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தமிழ்நாட்டுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை. கடந்த காலங்களில் மீண்டு வந்தது போல் இந்த முறையும் அதிமுக வலுவுடன் மீண்டு வருவது தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஏன்னா அடிப்படையில் அது ஒரு 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் 1000 குறைகள் இருந்தாலும் அது ஒரு அடிப்படையில் மத சார்பற்ற சக்தி. அதிமுக பலவீனம் அடையுதுன்னா அங்கே பிஜேபி வளருதுன்னு அர்த்தம். அது தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. அதனால் அதிமுக தன்னுடைய குறைகளை தீவிரமாக பரிசீலிக்கணும், அதுலேருந்து குறைகளை தவிர்க்கணும், குறைகளை தீர்த்து கொள்ளணும், குறைகளை நிவர்த்தி பண்ணணும். அதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பர்செப்ஷன் வைஸ் வந்து ஒரு ரீசர்ஜென்ட் ஏடிஎம்கே உருவாகி கொண்டிருக்கிறது என்ற தோற்றத்தை உருவாக்குவது அவருடைய முதல் தேவை. இது அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவில் நல்லா தான் பண்ணாங்க, களத்தில் இறங்கி போராடினாங்க. அவங்க கெட்ட நேரம் இயற்கை திமுக துணை புரியுது. மன்மோகன் சிங் மரணம் என்ற அந்த வாய்ப்பு இந்த போராட்டத்தை நீர்த்து போக செஞ்சிருக்கு.
ப்ராப்ளி அவங்க ஒரு இன்டர்மிட்டன்ட் பெட்டிஷன் கொண்டு போகிறதோ இல்லை லீகல் பேட்டில் இன்னொரு ஃப்ரண்ட்ல நகர்த்துறதோ செஞ்சா இன்னும் பெட்டராக இருக்கும்.
எஸ், நகர்த்துறதோ நல்லது. இன்றைக்கி சீரியஸாக மெட்ராஸ் ஹைகோர்ட் இதை பார்க்குதுன்னு நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா எஃப்ஐஆர் டீட்டெயிலாம் வெளியில் வருதுன்னா அது வந்து போலீஸ் ஹேண்ட் இன் க்ளவ்வா, இது தற்செயலாக நடந்ததா அல்லது இன்னும் பாதிக்கப்பட்ட பெண்கள் சிலர் இருக்காங்க, அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது என்பதற்காக போலீஸ் உள்ளே இருக்க சில கருப்பாடுகள் இதை செஞ்சுருக்காங்களான்ற சந்தேகம் ஏற்கனவே சிலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கிறது. இப்போ இதற்கெல்லாம் சரியான விடை வந்து ஒரு உயர்மட்ட விசாரணை, போலீஸுக்கு வெளியிலேருந்து ஒரு உயர்மட்ட விசாரணைங்க, எக்ஸ்டர்னல் ஏஜென்சி மூலமாக ஒரு விசாரணை வேணும். வழக்கை வந்து அந்த பர்டிகுலர் காவல்துறை
கோட்டூர்புரம்.
கோட்டூர்புரம் ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன் மேற்கொள்ள வேண்டும், அதில் சந்தேகம் இல்லை. சிபிஐ விசாரணைலாம் நான் கேட்கல, அது அபத்தமான ஆர்குமெண்ட்டு, இது லோக்கல் போலீஸை ஹேண்டில் பண்ண முடியும். ஆனால் இந்த எஃப்ஐஆர் இஷ்யூவில் வந்து ஒரு உயர்மட்ட விசாரணை கண்டிப்பாக தேவை. ஏன்னா மோர் தேன் ஒன் பர்சன் இன்வால்வ்டுலாம் செய்திகள் வருகின்றன. ஆடி காரில் அங்கே ஒரு பெரிய மனுஷன் வந்தாருன்றாங்க, இதெல்லாம் எந்த அளவு உண்மை நமக்கு தெரியாது. ஆகவே சந்தேகத்தின் நிழல் ரேகைகள் காவல்துறை மீதும் படிந்திருப்பதால் ஒரு எக்ஸ்டர்னல் ஏஜென்சி, காவல்துறைக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அல்லது பதவியில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற நீதிபதியை வைத்து ஒரு உயர்மட்ட விசாரணைக்கு தமிழக அரசு கண்டிப்பாக உத்தரவிட வேண்டும். மறைப்பதற்கு எதுவும் இல்லை என்றால் திமுக அரசு இந்த வழக்கை இது போன்று ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு கூட அவர்கள் விசாரிக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஒரு ஜேர்னலிஸ்டாக நீங்கள் பலவிதமான போராட்டங்கள், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், இப்படி பல விஷயங்களை கவர் பண்ணியிருப்பீங்க. இந்த சாட்டையால் அடித்து கொண்டு கவன ஈர்ப்பு போராட்டம் அப்படின்னு ஒரு புது ட்ரெண்டை அண்ணாமலை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஒட்டு மொத்தமாக இஷ்யூவே இன்னைக்கு வேற பக்கம் திரும்பிருச்சுன்னு பார்க்க வேண்டியிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்? தான் செருப்பு போடாமல் 48 நாள் விரதம் இருந்து அறுபடை வீட்டுக்கு போய் திமுக ஆட்சி அகற்றுவதற்கான வேலைகளை செய்ய போகிறேன் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
திமுக அரசை காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. திமுக அரசின் தவறுகளை பற்றி விமர்சிக்க வேண்டிய ஊடகங்கள், அரசியல் கட்சிகள் அண்ணாமலை செய்வது சரியா தவறா என்று விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றன. இப்போ நீங்களே உங்கள் கேள்வியில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கொடுமைகள் எஃப்ஐஆர் லீக் ஆனது, அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது தான் மெயின் இஷ்யூ. இன்றைக்கி அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதை பற்றி பேசாமல் அண்ணாமலை சாட்டையால் தன்னை அடிச்சுக்கிறத பற்றி பேசுகிறதுக்கு வழிவகுத்திருக்கிறார் அண்ணாமலை. ஆகவே இது திமுக அரசுக்கு அவர் செய்யக்கூடிய உதவி. திமுக அரசோட பி டீமாக தான் அண்ணாமலை செயல்படுகிறார். திமுக அரசை காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை என்று தான் நான் பார்க்கிறேன். இந்த சவுக்கால் அடிக்கிறது, செருப்பு போடாமல் இருக்கலாம் அபத்தமானவை. ஒரு மனிதன் தன்னை சவுக்கால் அடிச்சுக்கிறது, மற்றவங்களை அடிக்கிறது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தோணுதுன்னே தெரியல. இவையெல்லாம் பிரச்சனையை திசை திருப்பக்கூடிய, பிரச்சனையை சிறுமைப்படுத்தக்கூடிய, ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா ட்ரைவலைசிங் the issue. ஒரு பிரச்சனையோட தீவிரத்தன்மையை சீர்குலைப்பதற்கு இந்த மாதிரியான வேலையை சம்பந்தப்பட்டவர்களோ அல்லது சம்பந்தப்பட்டவர்களுக்கு மறைமுகமாக உதவி செய்பவர்களோ காலங்காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு தொடர்ச்சி தான் அண்ணாமலை இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை. என்ன பிரச்சனை? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றின டீட்டெயில்ஸ், எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸ் வெளியில் வந்திருக்கு. அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கியவர்கள் எவ்வளவு கேவலமானவர்களோ தண்டிக்கப்பட வேண்டியவர்களோ அதற்கு இணையான கேவலமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான் அந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணுவாங்க.
காவல்துறையில் இதை செய்தவர்கள் எந்த ரேங்க்ல இருந்தாலும் இன்ஸ்பெக்டரோ அசிஸ்டன்ட் கமிஷனரோ அவங்களை இமீடியட்டாக சஸ்பெண்ட் பண்ணி அவர்கள் மீது நடவடிக்கை, சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் இன்றைக்கி நம்ம பேச வேண்டிய இஷ்யூ. அந்த எஃப்ஐஆரை லீக் பண்ணது யாருன்னு எல்லோரும் பேசணும், அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். அதன் மூலம் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும், பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும். இதுதான் இன்னைக்கு பிரச்சனை. இதுலேருந்து திசை திருப்பறதுக்கு தான் அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுக்கிறார். இப்போ பிரச்சனை பூரா ஊடக விவாதம் பூரா அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுக்கிட்டது சரியா தப்பான்னு போகுது. ஒரு நான் இஷ்யூவை இஷ்யூ ஆக்குறது, இது மூலமாக ஆட்சியாளர்களை காப்பாற்றுறது. இன்னொன்று, அதிமுக தமிழ்நாடு பூரா இன்றைக்கி நடத்த உத்தேசித்த ஆர்ப்பாட்டம் மன்மோகன் சிங் மறைவால் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுன்னா அதுலேருந்து திசை திருப்பத்துக்கு சவுக்கால் அடிச்சுக்கிறது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மலிவான, ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா வெரி சீப் பாலிட்டிக்ஸ். இது உள்நோக்கம் கொண்ட ஒரு அரசியல், திமுகவை காப்பாற்றக்கூடிய ஒரு அரசியல். திமுகவை காப்பாற்றுற வேலையில தான் அண்ணாமலை இறங்கியிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன்.
இல்லை, அவர் கிளைம் பண்றாரு சவுக்கால் அடித்து உடலை வருத்துகிறதுங்கிறது தமிழர் மரபு, அப்படி பண்ணா வேண்டுனது கிடைக்கும்.
இதெல்லாம் ரொம்ப தப்பா இல்லைங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான, ரொம்ப ரொம்ப தப்பான. அது உண்ணாவிரதம் இரு, மகாத்மா காந்தி காமிச்ச வழி இருக்குது. நீ உண்ணாவிரதம் 10 நாள் உண்ணாவிரதம் இரு, காந்தி என்ன தன்னை சவுக்காலி அடிச்சுக்கிட்டாரு. இன்னொன்றுங்க, ஒரு மனிதன் தன்னை சவுக்கால் அடிக்கும்போது அது மற்றவனையும் அடிப்பது போல் இருக்கிறது. இன்றைக்கி அந்த விஷுவல்ஸை பார்க்கும்போது நமக்கு டிஸ்டர்பிங்காக இருக்குது. அந்த விஷுவல்ஸை இப்போ பார்த்தீங்க, நீங்கள் காமிச்சிங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால், சில நிமிடங்களுக்கு முன்னால் அதை பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் தன்னை சவுக்கால் அடித்துக் கொள்கிறான் என்றால் அது நம்மை நாமே அடித்துக் கொள்வது போல், அது நம்மை பிறர் அடிப்பது போல் இருக்கிறது. இவையெல்லாம் வன்முறையை தூண்டக்கூடிய செய்கைகள். தன்னை வரித்துக் கொள்வதற்கு தேசப்பிதா காண்பித்த வழி இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது, எங்கேயாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது, எங்கேயாவது வன்புணர்வு நடக்குது, எங்கேயாவது படுகொலைகள் நடக்கின்றன. இப்போ சௌரி சௌரா இன்சிடென்ட் நடந்து 6 காவலர்கள் வந்து இப்போ கொல்லப்பட்ட பொழுது உத்தரப்பிரதேசத்தில் தேசப்பிதா 21 நாட்கள் உண்ணாவிரதம், சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்தார்.
நவகாளியில
நவகாளியில் வந்து அவர் உண்ணாவிரதம் இருந்தார். குடித தண்ணி கூட குடிக்காம மகாத்மா காந்தி உண்ணாவிரதம் இருந்தார். அது அது அதுதான் உண்மையான போராட்டம். இது சவுக்கால் அடிப்பது என்பது வந்து நான் தான் சொல்றேனே, இது வந்து ஒரு உளவியல் ரீதியிலான தாக்குதல், ட்ரிகர் பண்ணக்கூடிய
ட்ரிகர் பண்ணக்கூடியதாக தன்னுடைய ஃபாலோவர்ஸை ஒரு கல்ட் ரேஞ்சுக்கு மாத்துறதுக்கான விஷயமா போகுதா?
கல்ட் ரேஞ்சுக்கு மாத்துறது. கரெக்ட். மகாத்மா காந்தியோட சிறப்பம்சம் என்ன, அவர் தன்னை ஒரு கல்ட் ரேஞ்சுக்கு என்னமே மாத்தினது கிடையாது. தன்னையே ஒரு தேவதூதனாக மாற்றிக்கொள்வது. இதெல்லாம் ரொம்ப கேவலமான அரசியலுங்க. இது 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 இப்போ நான் மறுபடியும் சொல்கிறேங்க, இப்போ பிரச்சனை வந்து அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுக்கிட்டது சரியா தப்பான்னு வந்து நிற்குமே ஒழிய, இந்த பிரச்சனையிலிருந்து எஃப்ஐஆர் ஏமா லீக் பண்ண நேஷனல் கமிஷன் ஃபார் NCW நேற்று தெளிவாக டிஜிபிக்கு லெட்டரில் எழுதியிருக்காங்க. யார் வந்து இதை லீக் பண்ண அவன் மேலே நீ இமீடியட்டாக ஆக்ஷன் அப்படின்னு டிஜிபிக்கு இல்லை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
செக்ஷனை மென்ஷன் பண்ணி
டிஜிபிக்கு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்லி ரெக்கமெண்ட் தான் பண்ண முடியும். இப்போ அது குறித்த விவாதம் நீளமாக நீளும் பொழுது இப்போ அந்த அழுத்தம் எல்லா கட்சிகள் கிட்ட இருந்தும் NCW மாதிரியான பாடிஸ் கிட்ட இருந்தும் சிவில் சமூகத்திலிருந்து எழும் பொழுது அரசு வந்து ஒரு கட்டத்தில் அடிபணியும், சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் குறைந்தபட்சம் சஸ்பென்ஷன்லையாவது போவாங்க. ஆனால் இந்த சவுக்கால் அடிக்கிறது போன்ற மேட்டர்ஸ் வரும்பொழுது விஷயம் திசை திரும்பிடும்.
இது திமுகவை காப்பாற்றுவதற்காக, திமுகவை இந்த பிரச்சனையிலிருந்து தப்ப வைப்பதற்காக அண்ணாமலை செய்யக்கூடிய காரியம் என்று தான் நான் நம்புகிறேன்.
ஒரு விரிவான உரையாடல். எதிர்க்கட்சிகள் அவங்களுடைய தேவை என்ன, அவங்களுடைய ரோல்ஸ் என்னங்கிறத இன்னும் கிளாரிட்டி எடுத்து செய்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்களில் பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.